நடிகர் ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் அப்படின்ற திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நேற்று நடந்துச்சு. எப்பயும் போலதான் இருந்துச்சு இசை வெளியீட்டு விழா. பெரிய மாற்றம் ஒன்றும் கிடையாது. இசை வெளியீட்டு விழாவில் ஏதாவது ஒரு சர்ச்சையை தூண்டி விடுறது, தூண்டி விட்டு அந்த சர்ச்சையை மையமாக வச்சேவும் படத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு கனவு காண்றது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, படத்துல கதை சரி இருக்காது, இல்லைன்னா திரைக்கதை சரி இருக்காது. ஆனா நம்ம ஏன் இந்த விஷயத்தை இப்ப பேசணும் அப்படின்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நேத்து இசை வெளியீட்டு விழா மேடையில ரஜினி மக, அதாவது லால் சலாம் படத்தோட டைரக்டர் என்ன சொல்றாங்க, எங்க அப்பா வந்து சங்கிலாம் கிடையாது, அப்படி எங்க அப்பா சங்கியா இருந்தா லால் சலாம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருப்பாரா? அவர் அனைவருக்குமானவரும் பொதுவானவரும் வல்லவரும் நல்லவரும் இப்படின்னு வசனத்தை பேசிட்டு இந்த படம் வந்து ரஜினி ரசிகர்களை கொண்டாடுற விதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க போற வாக்குல. நான் வந்து அவங்கள பார்த்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், ரஜினி மிகப்பெரிய நடிகரா, கமல் மிகப்பெரிய நடிகரா? யார்கிட்ட வேணா கேட்டுக்கிருவோம், கமல் தான் மிகப்பெரிய நடிகர், ஆகச்சிறந்த நடிகர், கலைத்தாயின் மகன் கமல். ஆனா கமல் வந்து அழிஞ்சு போய் இப்படி சீரழிறதுக்கு காரணம் என்ன? ரஜினி ஏன் வந்து தென்னிந்திய சினிமாவின் மான்ஸ்டர் ஆனாரு? அவர் எதுக்கு பிராண்ட் ஆனாரு தென்னிந்திய சினிமாவோட? அவரோட கடவுள் பக்தி மட்டும்தான் அவரை வந்து தென்னிந்திய சினிமாவோட பிராண்ட் ஆக்கியிருக்கு. இல்லைன்னு வச்சுக்க, கமல் மாதிரி பிக் பாஸ்ல பிச்சை எடுத்து தெரிய வேண்டியதுதான்.